வணக்கம்மா.
வணக்கம். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம்.
அம்மா, ஆன்மாக்களை பத்தி நீங்க நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. துர்மரணத்தை பத்தி, அகால மரணத்தை பத்தி நம்ம நிறைய டாபிக் பேசியிருக்கோம். அந்த வகையில ஒரு மரணம் அப்படின்றது ஒரு துர்சம்பவம் தான். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு இழப்பு அப்படின்னு சொல்லலாம். மரணத்திற்கு பிந்தைய பயணம் எப்படி இருக்கும்?
அம்மா, மரணத்துக்கு பிந்தைய பயணம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. வண்டியில் விபத்து பட்டு சாகுறாங்களே, நச்சி அவங்க பாதி உடம்பு எடுத்துட்டு அகால மரணம் அடைகிறாங்க இல்லையா? இந்த அகால மரணம் அப்படிங்கிறது எப்படின்னா, நமக்கெல்லாம் அது வந்து ஒரு பயங்கரமாக இருக்கும். நமக்கு வந்து திருந்துறதுக்காக நம்மள ஒரு மனிதன் த வாழ் வாழ்கிற நாள்ல இருந்து தன்னுடைய லாஸ்ட் இறுதி பயணம் வரையும் பிறருக்காகவே வாழ்ந்து செல்கிறான். அதாவது அவனுடைய ஒரு பால் பாக்கெட் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு அரிசி வாங்குறதா இருக்கட்டும், அவன் வாழ்க்கையில் தான் பிள்ளையை காப்பாற்றுறதா இருக்கட்டும், மனைவியை காட்டுறதா, வீடு வாடகைக்கு இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை சொந்த இடத்த வாங்கி வாழ்கிறதா, எந்த கோணை கோணை போய் நீங்கள் சுற்றி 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 பார்த்தாலும் அவன் ஒரு மனிதன் வந்து பிறருக்காக தான் வாழ்கிறான். அவனுடைய இறுதி காலம் முடியும் போதும் அவன் வந்து பிறருக்காகவே ஒரு மெசேஜையே விட்டுட்டு போவான். அப்படியாவது நீ திருந்துன்னு. ஏன்னா முக்காவாசி பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருந்தாதவங்க தான் இருக்காங்க. அதாவது அடுத்தவங்க குற்றத்தை நம்ம கண்டுபிடிக்கிறோம் படிச்சு, தனக்கு என்ன குற்றம், நான்லாம் இன்னும் என்னுடைய குற்றத்தை நான் வந்து ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கொண்டே வரணும். அப்படி தன்னை தானே ஒரு மனிதன் குற்றத்தை மாற்றிக்கொண்டே வரணும். அப்படி வராத மனிதன் இந்த இறக்கும்போது அவனுடைய துர்மரணம் ரொம்ப கொடூரமாக இருக்கும். அவன் அந்த மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும். ஏன் தெரியும் அப்படின்னா, எனக்கு தெரியும்னு சொன்னாவே உங்களுக்கு கேலியாக தான் இருக்கும். என்றைக்குமே நான் இப்படி காட்டும்போது அது வந்து கேலியாக தெரியும், இப்படி காட்டும்போது தான் உங்களுக்கு அது உண்மையாக தெரியும். அதாவது அந்த மரணத்து வந்து ஒரு மெசேஜையை வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. நம்ம பார்வைக்கு என்னாகும், கொடூரமாக இறந்து கிடக்காங்க, அப்போ அத்தாடி இப்படியெல்லாம் மரணம் ஏற்படக்கூடாது அப்படின்னு. ஆனால் அந்த மரணம் அப்படிங்கிறது வந்து கடவுள்கிட்ட போய் இவங்க கேட்டது என்னென்னா, மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு. மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு ஒவ்வொரு மனிதனும் நினச்சா எந்த துன்பமுமே இல்லை. ஒவ்வொரு மனிதனும் முந்நூறு வருஷம், நானூறு வருஷம், நூற்றம்பது வருஷம் வாழ்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மேலே கேஸ் போடுறாங்க. கோர்ட்டில் கேஸ் நடக்குது, வாழ மாட்டேங்கிறாங்க, மனைவியை துரோகம் பண்ணிட்டு இன்னொருத்தி கூட இது பண்ணுறாங்க. அந்த காலத்தில் வந்து முஸ்லீமில் கல்யாணம் பண்ணுவாங்க, அஞ்சு கல்யாணம். ஆனால் அஞ்சு பெண்களையுமே சமமாக வச்சு பார்ப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. இந்த ப மனைவிக்கிட்ட இருந்து பிடுங்கி அந்த மனைவி கொடுக்குறது, அந்த மனைவிட்ட பிடுங்கி இன்னொருத்தவங்கிட்ட, மனைவி இவங்க இவர்கிட்ட பிடுங்கி இன்னொருத்தன்கிட்ட கொடுக்குறது. இந்த மாதிரி பாவ செயல்களில் இருந்து நம்ம விடுபடணும் அப்படிங்கிறத நினைக்கணும். உங்கள் ஆயுள் காலம் எப்போ வேணாலும் முடியும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு காட்டிட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு விஷயம், இறந்ததுக்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்குது. நம்ம எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை இருக்குது. அது எப்படின்னா, நானும் அடிபட்டு வண்டியில் விபத்துனாக்கு அப்புறம் என்னை அருவக்கோட்டையில் கொண்டு போய் போட்டிருந்தாங்க.
கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அந்த கண்ணு முழிக்கிற காலத்துக்குள்ளே என்னுடைய ஆத்மா ஒரு புனிதமான ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துச்சு, பார்த்துட்டு வந்துச்சு. அதை சொன்னால் உங்களுக்கு கேலியாக இருக்கும். அது வேண்டாம், நான் பார்த்ததாகவும் வேணாம், நான் உணர்ந்ததாகவும் வேணாம். ஆனால் மனிதன் இறப்புக்கு அப்புறம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு இடம் உண்டு. அதாவது நீங்கள் வந்து ஒரு இந்தா பிறக்கிறீங்கன்னா இந்துவாகவே இறக்கணும். அதாவது முஸ்லீமாக பிறந்தால் முஸ்லீமாகவே இறக்கணும், கிறிஸ்டினாக பிறந்தால் கிறிஸ்டினாவே இறக்கணும். ஏன்னு கேட்டால் எந்த தாய் வகுப்பில் நம்ம பிறக்கிறோமோ அவங்களுக்கு தாத்தா பாட்டின்னு ஒன்று அதுக்கு மேலே உண்டு. இப்போ என்னுடைய தாத்தா, தாத்தாவுடைய தாத்தா, தாத்தாவுடைய தாத்தா வரையும் உண்டு. இப்போ அவங்கள பற்றி கேட்டால் என் தாத்தா பேர் தெரியும், அதுக்கு இன்னொரு தாத்தா அந்த பேர் தெரியும், அதுக்கடுத்த தாத்தா தாத்தா பேர் தெரியும், அதுக்கடுத்த தாத்தா பேர் கேட்டால் கண்டிப்பாக எனக்கு தெரியாது. அப்போ இவங்க இறந்துருக்காங்க, இந்த நாலு தலைமுறையும் இறந்துருக்காங்க. அப்போ இந்த இறந்தவங்க நமக்காகவே அங்கே வந்து கோரிக்கையை வச்சு இடம் பிடித்து வைப்பாங்களே. இடம்னா நான் என்னுடைய சங்கதி வருது அப்படிங்கிற அந்த பிள்ளை வந்து துடிக்கக்கூடாதுன்னு. ஏன்னா வயிற்றுல ஒரு குழந்தை கருவில் இருக்கும்போதே ஒரு தாய் கேட்குறது, ஆப்ரேஷன் தேட்டரில் ஒரு தாய் டாக்டர் கேட்பாங்க, அம்மா பிள்ளைய காப்பாற்றவா தாயை காப்பாற்றவான்னு. ஆனால் வெளியே உள்ளவங்க சொல்லுவாங்க தாயை காப்பாற்றுங்கன்னு. ஆனால் தாயிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, நான் இறந்தாலும் பரவாயில்ல என் பிள்ளையை காப்பாற்றுன்னு சொல்லுவாள் ஒவ்வொரு தாயும். ஏன்னா நான் நரஸ் நான் நரஸ் கோர்ஸ் முடித்து டெலிவரி இதில் நான் இருந்திருக்கேன், நிறையா பேர் சிவிஎல்ஆரில் இருந்திருக்கேன். அதே மாதிரி அந்த மாதிரி கே சொல்லக்கூடிய ஒரு ஒரு தாயோட உணர்வு பூர்வமாக இப்படி சொல்லும்போது நம்ம முன்னோர்களும் என்ன பண்ணுறாங்க, சொல்லுவாங்களே தாத்தன் போட்ட சொத்து பிள்ளைகளுக்கு போய் சேரும்னு. அதே மாதிரி முன்னோர்களும் நம்ம செய்த பாவ பலனை இது பண்ணிவிட்டு என் பிள்ளைகளுக்கு போய் சேரணும்னு காத்திருப்பாங்க. இப்படி காத்திருக்கும் போது ஒருத்தவங்க முஸ்லீமாவோ கிறிஸ்டினாவோ மாறுபட்ட பிறகு அங்கே அவங்க உயிர் பிரியும் போது அவங்க யாரை நாடுவாங்க, யார்கிட்ட போவாங்க? அப்போ அந்த ஆத்மாக்கள் அலைகளை அலமோதும். இங்கேயும் வர முடியாது, அங்கேயும் போக முடியாது, எந்த இடமும் போக முடியாது. அப்போ தான் குடும்பத்தையே நிறையா பேர் மாறினவங்க சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. மாறுறவங்க இன்னும் துன்பத்துக்கு ஆளாவாங்க. ஏன்னா அந்த ஆன்மாக்கள் வந்து மாறின பிறகும் கண்டிப்பாக யாராவது இறப்பாங்க. அந்த ஆன்மாக்கள் அந்த இனத்தோட சேர்க்கப்படாது. அப்போ அந்த ஆன்மாக்கள் இங்கே திரும்பி வரும்போது இந்த குடும்பத்தையே பழி வாங்கும் நோக்கத்தோட ஆயிரும். அப்போ அப்போ தான் வந்து குலதெய்வமாக இருக்கக்கூடியது உதவி செய்யாது, ஜாதகம் வேலை செய்யாது. அப்போ நல்ல ஜாதகத்தில் ஒரு மனிதன் பெரிய ஆளாக வர வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த மனிதன் அறகுறையாக சாக வேண்டிய நிலைமையாக இருக்கும். இப்போ ஜெயலலிதா அம்மா மாதிரி அந்த அம்மா வந்து இப்போ உச்சத்துக்கு வர வேண்டியது, ஆனால் அவங்களுக்கு ஒரு சனியோடைய பாதிப்பில் ஒரு கண்டம் தான். அந்த கண்டத்தை தாண்டி இருந்தால் அவங்கள அசைக்கவே முடியாது. எத்தனை இன்னும் வந்து ஆட்சி புரிஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அது சாதாரண பெண்மணியில் இரும்பு பெண்மணி மாதிரி.
இந்த பெண்களுக்கெல்லாம் உதாரணம் ஒரு பெண்மணியாக இருந்த பெண்மணி மாதிரி, இந்திரா காந்தி அம்மா மாதிரி, இப்படி பல பேரை சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நம்ம ஆன்மாக்கள், நம்ம ஆன்மா பிரிந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்குது. அதெல்லாம் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் நீங்கள் நீங்களாக இருந்துட்டு நமக்கு காலங்கள் எப்போ வேணாலும், பேசிகிட்டு இருக்கேன்னா இப்போவே உயிர் போகலாம், எப்போ வேணாலும் நம்ம உயிர் பிரியலாம். பிரிந்ததுக்கப்புறம் ஒரு காலங்கள் இருக்குது, உலகம் இருக்குது அப்படிங்கிற மனசில் வச்சுட்டு தீயைகளை விட்டுட்டு ஒத்துமையாக கோட்டு ஈட்டுன்னு இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிற காலம், அந்த இன்றைய நேல் இந்த நிமிஷம் நான் சந்தோஷமாக இருப்பேன்ட்டு நீங்கள் வாழ பாருங்கள். அதுவே உங்களுக்கு உத்தமம். ஹரஹர மகாதேவ்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. இப்போ ஒருத்தர் இறந்த பயணம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசிட்டு வரோம். அதுல வந்து ஒருவர் வாழும்போது அவர் செய்ய செய்யக்கூடிய தவறும் சரியும் நல்லதும் கெட்டதும் இறந்த பின்னும் அவரை சேருமா?
கண்டிப்பாக சேரும். ஒரு மனிதன் வந்து இப்போ இப்போ இந்த உதாரணத்துக்கு தண்ணி சாப்பிட்றாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க, ஒரு பெண்ணுக்கு தீங்கு செய்கிறாங்கன்னா அந்த மனநிலையிலேயே இறக்கும்போது இறந்த ஆத்மாவும் அதையாகவே செயல்படும். அதே தர்மம் பண்ணுறாங்க, சன்னியாசியாக இருக்காங்க. இப்போ சொல்லுவாங்க எனக்கு, போன ஜென்மத்தில் கூட நீங்கள் சன்னியாசி தாம்மா, இந்த ஜென்மத்தில் உங்கள் ஜாதகத்திலேயே சன்னியாசியாகவே பிறந்திருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு மனிதன் என்ன நிலையில் இருக்கானோ அதுவாகவே அவன் சித்தரிக்கப்படுவான், பிறப்பான். ஏன் எல்லாருமே மினிஸ்ட்ரி வீட்லேயும் ஒரு கலெக்டர் வீட்லேயும் பிறந்திருக்கலாமே, ஏன் நம்ம வந்து ஒரு படிக்கு கீழே ஒரு படி மேலே அப்படி நம்ம ஏற்றத்தாழ்வோடு எதுக்கு நம்ம ஒரு தாயை தேர்வு செய்து இந்த மண் உலக பிறக்கிறோம்? நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுவே நாம் அறுவடை செய்கிறோம்.
ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. மரணத்திற்கு பிந்தைய பயணம் எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், நாம எப்படி இருக்கணும்னு இதுல இருந்து ஒரு பாடம் எல்லாரும் கத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல தகவல்.
ஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.